வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி ஓவியம் ரஞ்சன் பேசுகிறேன். இப்போ வந்து கடந்த காலமாக இங்கே பல நிகழ்வுகளை நம்ம வந்து சந்திச்சு கொண்டே இருக்கிறோம் சமுதாயத்தில். இப்போ வந்து கூட வந்து இப்போ நடந்திருக்கும் இந்த கொலை சம்பவங்கள் எல்லாம் பார்க்கும்போது இதற்கு வந்து காரணம் வந்து என்ன, காரண கர்த்தா யார், இதனுடைய விளைவுகள் வந்து இவ்வளோ பெரிய விளைவு வந்திருக்கு, இவ்வளோ பெரிய நஷ்டம் வந்து ஒரு குடும்பம் வந்து ஒரு ஒரு குடும்பத்தின் தலைவரை இழந்திருக்கிறாங்க, ஒரு தலைவரை வந்து அந்த தொண்டர்கள் இழந்திருக்கிறாங்க. இவ்வளோ வந்து இந்த இழப்புக்கு காரணம் என்னன்னு பார்க்கும்போது இதற்கு முழுக்க முழுக்க cinema தான் காரணம். ஏனென்றால் நாங்கள் வந்து ஒரு முந்தா நாள் கூட ஒரு பதிவை பார்த்தேன். ஒரு சாதாரண மனிதர், பாமர மனிதன் சொல்றான், இதற்கு காரணமே cinema தான். சினிமால எப்படி வெட்டி குத்துறாங்களோ அதே மாதிரிதான் வெட்டி குத்தி இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. ஏன் cinema எடுப்பவர்கள், சினிமால வந்து அதை டைரக்ட் பண்றவங்க இந்த மாதிரியான வந்து இந்த மாதிரியான வந்து காட்சிகளை ஏன் வந்து எடுக்கிறாங்க? வேணும்னே மக்களை தூண்டக்கூடிய காட்சியா? cinema என்பது என்ன? ஒரு ஒரு நம்மளுடைய மன வந்து சந்தோஷத்துக்கு போய் உட்கார்ந்து பார்ப்பது தான் cinema. ஏன்னா அந்த காலத்துல இருந்து cinema என்பது சந்தோஷமாக குடும்பத்தோடு உட்கார்ந்து பார்க்கலாம் சினிமாவை. ஆனா இன்னைக்கு குடும்பத்தோட உட்கார்ந்து பார்க்க முடியாத ஒரு அருவருப்பான திகிலான ஒரு காட்சிகள் எல்லாம் வருதுன்னா அது இப்போது எடுக்கக்கூடிய cinema தான். ஏன்னா இப்ப கூட ஜூனியர் விகடன்ல போட்டிருந்தாங்க, பாபநாசம் உடைய ஸ்டைல்ல தான் இந்த கொலை நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. உண்மைதான். பாபநாசம் வந்து அதை பார்த்து அதை அதுல அதாவது கற்றுக் கொடுப்பவர்களே சினிமாக்காரர்கள் தான். அப்போதே நான் வந்து நான் அன்றையிலிருந்து சொல்லிக் கொண்டு இருக்கிறேன், இந்த சினிமாக்காரங்க வந்து நல்ல கருத்துக்களை கொண்டு வாங்க சமுதாயத்துக்கு, நல்ல கருத்துக்களை வளரும் சமுதாயத்துக்கு கொண்டு வாங்க. எத்தனையோ முறை ஏன் நாம பார்க்கும்போது த தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் எல்லாம் நல்ல ஒரு கருத்துக்களை தான் சொல்லி கொடுத்திருக்கிறார் சமுதாயத்துக்கு சினிமால. இந்த மாதிரி வெட்டுறது, குத்துறது, அப்படியே வந்து நாயை வெட்டுறது, மனிதனை வெட்டுறது, ஆடை வெட்டுறது, ஐயோ இதெல்லாமே வந்து பார்த்துட்டு ஒரு ஒரு கொலை வந்து எப்படி நடக்குது, அது அதுக்கு வந்து எப்படி அதை அதை வந்து ரூம் போட்டு வந்து யோசிச்சு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து அவங்க அழகா வகுத்து கொண்டு வந்து மக்களுக்கு காட்டுறது. இதை பார்த்த மக்கள் வந்து ஓ இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம், அந்த எண்ணம் வந்து மனசுல வந்து உருவாகுது. எப்படி நீங்க வளர வளரும் சமுதாயத்துக்கு இந்த மாதிரியான வந்து சினிமாக்களை எடுத்தா எப்படி? அந்த காலத்துல வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடிச்ச நல்ல பெயரை வாங்க வேண்டும் பிள்ளைகளேன்னுவாங்க.
சிரித்து வாழ வேண்டும். இதெல்லாம் வந்து நல்ல ஒரு நல்ல கருத்துக்களை வந்து சொன்னாங்க. நல்ல கருத்துக்கள், நான் அருமையான கருத்துக்களை வந்து சமுதாயத்துக்கு சொல்லி சமுதாயம் அதனால நல்ல வந்து வளம் பெற்று நல்ல இளைஞர்களையும் நல்ல தலைவர்களையும் நல்ல பிள்ளைகளையும் உருவாக்குற சமுதாயமாக இருக்கணும் தான் எல்லாருடைய கருத்து. ஆனா அதெல்லாம் போக இப்போது பா ரஞ்சித் அவர்கள் அந்த குதி குதிச்சுட்டு இருக்காரு. அவர் எடுத்த அந்த மெட்ராஸ் வந்து அந்த படம் என்ன, இந்த கொலைகளுக்கு காரணமே அந்த அந்த படத்தை பார்த்து தான் வந்து எனக்கு தெரிஞ்சு இது நடந்திருக்கு. இதுல வேற சமுதாயத்தை பிரிக்கிறது வேற, பட்டியல சமுதாயம் வேற, பட்டியல் சமுதாயம் வேற, இவங்க வேற, அவங்க ஏன் ஏன் பிரிக்கிற சமுதாயத்தை ஏன் பிரிக்கிற? ஒரு மக்கள் கிட்ட ஒரு மனிதனுக்கு ஒரு உடம்புல ஓடுறது ஒரே சிகப்பு கலர் ரத்தம் மட்டும்தான். அதை ஏன் பிரிக்கிறீங்க? பிரிச்சு அதை காட்டுறது அவங்க இந்த இந்த இன்னைக்கு இந்த இந்த மீட்டிங் நடக்கிறது, இவங்க மட்டும்தான் வரணும், அவங்க மட்டும்தான் வரணும். என்ன என்னையா அவங்களுடைய கான்செப்ட்? இந்த தமிழ்நாட்டுல இந்த தமிழ்நாடு மட்டும்தான் இப்படி இருக்குது. சமுதாயத்தை பிரிச்சு காட்டுறது. இந்த பாரஞ்சித் எடுத்த படம் தான் வந்து எத்தனையோ படங்கள், வடசென்னை இதெல்லாம் எடுத்திருக்காரு, மெட்ராஸ், இதெல்லாம் என்ன, இதனுடைய பின்னணி என்ன? வெட்டு குத்து. நீங்களே வந்து சமுதாயத்தை வந்து உருவாக்கி நீங்களே சமுதாயத்துக்கு சொல்லி கொடுத்து நீங்களே தவறான திகிலான வந்து காட்சிகளை கொடுத்து மக்களுக்கு வந்து சொல்லி கொடுப்பது நீங்கள் தான். அதனால நீங்க முதல்ல திருந்துங்க. நீ யோக்கியமா பேசுறீங்களே, யோக்கியமா? உன்னாலதானே இந்த மாதிரி வந்து ஒரு சமுதாயமே கெட்டு சீரழிஞ்சு கிடக்கிறது. இனியாவது இதுக்கு வந்து ஒரு ஒரு கடுமையான ஒரு இதை வந்து கொண்டு வரணும். ஏன்னா இந்த மாதிரியான காட்சிகள் வந்து மக்களுக்கு தே வந்து தவறான வளரும் இளைஞர்களுக்கு இந்த மாதிரியான காட்சிகளும், அதாவது இது ஒரு கொலையினுடைய பின்னணி, அதாவது ஒரு பெரிய ஒரு கதை என்னன்னா அந்த கதையில ஒண்ணுமே கிடையாது. இந்த சினிமால கொலை எப்படி பண்றான், அதை எப்படி தப்பிச்சுட்டு வரான், அதுல எப்படி மாட்டுறான், இதுதான் கதை. இப்படியெல்லாம் ஒரு சினிமா எடுத்து அப்பெல்லாம் வந்து குடும்பத்தோட போய் அழகா உட்காந்து ரசிச்சு சிரிச்சு பாக்குறது தான் சினிமா. அதெல்லாம் போயாச்சு. இன்னைக்கு இன்னைக்கு வந்து வெறும் வந்து எல்லாமே வந்து தலைகீழாக மாறி இருக்கிறது. உட்காந்து குடும்பத்தோட பார்க்கவே முடியல. எல்லா வித காட்சிகளும் இருக்குது, அசிங்கமான காட்சிகளும் இருக்கிறது. இந்த மாதிரி வெட்டு குத்துகளும் வெட்டி சாய்க்கிறான் மனுஷன். அதேதான் மக்கள் இப்ப பண்றான். அதேதான் இப்ப வந்து எல்லாரும் இன்னைக்கு வந்து அந்த பாணி, அதே ஒரு பாணி, அந்த ஸ்டைலு கேட்டா அந்த பாத்தீங்களா நீங்க இன்னைக்கு அன்னைக்கு ஜூனியர் விகடன்ல போட்டாங்க, பாபநாசம் வழியில் பாபநாசம் ஸ்டைல்ல வந்து இதுதான் இது இதுதான் இதான் இதுதான் நிலைமை. அதனால படம் எடுத்து மக்களுக்கு உங்க காசுக்கு நீங்க வருமானத்துக்காக படம் எடுக்கிறீங்க. மக்கள் வந்து அழிகிறாங்க. நீங்க வருமானத்துல வருமானத்தை வந்து பெருக்கி நீங்க பெரிய ஆள் ஆகுறீங்க. நீ பென்சு கார்லயும் அந்த கார்லயும் போய் ஊர் சுத்துற. ஆனா மக்கள் பாருங்க, அந்த அந்த சினிமாவை பார்த்து சீரழிஞ்சு போய் ஒண்ணு இல்லாம குடும்பத்துல தன் தலைவனை இழந்து, தலைவியை இழந்து, பிள்ளைகளை இழந்து ரோட்ல நிக்கிறாங்க.
ஒரு பாலியல் வன்கொடுமை பண்ணி இன்னைக்கு வந்து உள்ள போறான். எதை பார்த்து பண்றான்? சினிமாவை பார்த்து தான் பண்றான். அந்த அந்த குடும்பமே அழிஞ்சு போய் அந்த குழந்தையோட வாழ்க்கையே கெட்டு போய் இதெல்லாமே வந்து திருந்தணும்னா சமுதாயம் திருந்த வேண்டும்னா இந்த சினிமாக்காரங்க வந்து திருந்தினாதான் சமுதாயம் திருந்த முடியும். சினிமாக்காரங்கள் திருந்தி நல்ல படங்களை சமுதாயத்துக்கு கொடுத்தால்தான் இந்த சமுதாயம் நல்லபடியாக நல்ல சமுதாயத்தை கொடுக்க முடியும். நல்ல இளைஞர்களை நம்ம நம்ம நாட்டுக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்கு கொடுத்து அவர்களை பெரிய தலைவர்களாகி அவர்கள் படி படிப்பது கூட இல்லை, தண்ணி அடிச்சுட்டு இப்பவே சுத்துறாங்க. ஏன்னா எல்லாம் இதை பார்த்து கத்துக்கிறது தான். சின்ன வயசுல காதல் பண்ணுன்னு cinema எடுக்கிறான். இதெல்லாம் வந்து அந்த காலத்துல எம்ஜிஆரும் சிவாஜி படங்கள் எல்லாம் வந்து இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோமா? இந்த மாதிரி எல்லாம் பார்த்திருக்கிறோமா சொல்லுங்க? திருடாதே திருடாதேன்னு ஒரு பாட்டு, இன்னும் அழகான பாட்டு. இதெல்லாம் வந்து இதெல்லாம் தான் நல்ல பாட்டுகள். இதெல்லாம் வந்து சமுதாயத்துக்கு கொடுத்த நல்ல பாட்டுகள், நல்ல படங்கள். அதனால இந்த சமுதாயம் திருந்த வேண்டும். இந்த சமுதாயம் வந்து ஒரு நல்ல சமுதாயம், நல்ல இளம் தலைமுறைகளை உருவாக்க வேண்டும் என்றால், இளம் தலைமுறைகளை உருவாக்க வேண்டும் என்ற சினிமாக்காரர்கள் திருந்தினால்தான், இதை போல காட்சிகளை கொடுக்காமல் இருந்தால் தான் நல்ல சமுதாயம் உருவாக வேண்டும், உருவாகணும். இதுதான் எங்களுடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.